Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான evening snacks recipe. ஸ்கூல் காலேஜ் விட்டு வரும் பசங்களுக்கு இது மாதிரி சுட சுட ஆவி பறக்க செஞ்சு கொடுங்க. ரெண்டு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதில் ஒன்று சாப்பிட்டாலே போதும், வயிறு நல்லா ஃபில்லிங் ஆகிடுங்க. வாங்க இந்த ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு சிகப்பு அவல், நான் இரநூறு கிராம் அளவுக்கு சிகப்பு அவல் சேர்த்துருக்கேங்க. ஒரு முறை நல்லா புடச்சி எடுத்துட்டு சேர்த்துக்கங்க. சிகப்பு அவலில் செய்கிறப்ப நல்ல சுவையாகவும் அதிக சத்துக்களும் கிடைக்கும். இப்போ இதோட கொஞ்சமாக உப்பும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. என்ன தான் நம்ம அவல் அரைச்சாலும் அது கொஞ்சம் ரவை பதத்துக்கு தான் இருக்கும். பாருங்கள், இது மாதிரி ரவை பதத்துக்கு அரைப்பட்டிருக்கு. இப்போ அரைச்சி எடுத்த அவல் பொடியை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. எல்லாத்தையுமே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதில் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீர், ஒரு கப் அவல் எடுத்தோம், அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு சுடு தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கங்க. மொத்தமாக ஒரே இடம் சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா அவல் நல்லா தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி கொஞ்சம் சாஃப்டாகும். இது மாதிரி ஸ்பூனால் நல்லா கலந்து விடுங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் கரெக்டாக இருக்குங்க. தண்ணீரை சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஊறட்டும். ஊறிச்சுனா தான் நல்லா சாஃப்டாகவும் உபரியாகவும் ஆகும். அப்படியே ஊற விட்டுடுங்க. நல்லா ஊறி சாஃப்டாகட்டும். அதிகம் தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். இந்த அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ சரியாக அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். தண்ணீர் எல்லாத்தையுமே உறிஞ்சி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கையில் எடுக்க பார்த்தே தெரியும், நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு வருது பாருங்கள். இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். இப்போ இதை அப்படியே நம்ம இட்லி பாத்திரத்தில் மாற்றி ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கங்க. இது மாதிரி துணி போட்டு அதில் எல்லாத்தையுமே மாற்றிடுங்க. மாற்றி அப்படியே துணியால் கவர் பண்ணி இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். நம்ம ஏலக்காய்லாம் சேர்த்து அரைச்சதுனால வேகும்போது நல்ல மணமாக இருக்கும். இப்போ சரியாக எட்டு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேங்க. நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. துணியை நினச்சிட்டு அதில் மாற்றி வேக வச்சிங்கன்னா துணியில் கொஞ்சம் கூட ஒட்டாது. வெந்த பிறகு ஈஸியாக துணியில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இதே வாழையில் இருந்தால் கூட நீங்கள் அதில் கூட மாற்றி அப்படியே வேக விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதோட அரைக்கப்பளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கங்க. உங்கள் இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். அரைக்கப்பளவுக்கு துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. ஒரு கப் தேங்காய் தேவைப்படும். அரை கப் தேங்காவை இதில் கலந்துட்டு பிறகு அரை கப் அளவுக்கு கார்னிஷ்க்கு சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் நாட்டு சக்கரை எல்லாத்தையும் சூட்டோடு சேர்த்து கலந்திங்கன்னா நல்லா கொஞ்சம் இலகி நல்லா ஒட்டி பிடிக்கும். இதை அப்படியே நீங்கள் சாப்பிட கொடுக்கலாம். நல்லா உதிரியாக பொல பொலன்னு சூப்பராக சாஃப்டான அவல் புட்டு ரெடி ஆகிடுத்து. இதை நீங்கள் குட்டீஸ்க்கு கொடுக்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இதில் செஞ்சு கொடுங்க. பார்த்ததுமே எடுத்து சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் முறுக்கச்சி எடுத்திருக்கேன். அதில் அடியில் இடியாப்பச்சி கன்று தான் போட்டிருக்கேன். அதில் துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அடியில் நல்லா பரப்பி விட்டுட்டு இப்போ நம்ம கலந்து வச்ச அவல் புட்டை இதில் சேர்த்து ஃபில் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்குள்ளே சேர்க்க முடியுதோ அந்த அளவுக்குள்ளே சேர்த்து ஃபில் பண்ணிவிட்டு லைட்டாக அழுத்தி விட்டுக்கோங்க. அழுத்திட்டு கடைசியாக மேலேயும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவை பரவலாக நிரவிட்டு அழுத்தி விட்டுடுங்க. இப்போ மேலேருந்து அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக வரும். நீங்கள் கீழே போட்ட இடியாப்ப கண்ணாச்சை திறந்து எடுத்துருங்க. இது மாதிரி எடுத்துட்டு நீங்கள் அப்படியே மேலேருந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான குழல் புட்டு ரெடி. புட்டு மேக்கரில் எதுவுமே இல்லாமல் இது மாதிரி இடியாப்பச்சை வச்சு ஈஸியாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிடவும் நல்லா ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக சூப்பராக அருமையாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.